good bad ugly இப்போது பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்களில் இந்த படம் வந்து எண்பது கோடியை வசூலை குவிச்சிருக்குது. இப்போது இந்த படத்தில் யார் யார் என்னென்ன சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நமக்கே தெரியும், இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டஜன் நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு படம் முழுக்க பார்த்தீங்கன்னா பயங்கரமான நம்ம எல்லாரும் கொண்டாடிய ரசிகர்கள், எல்லாரும் கொண்டாடிய நடிகர்கள் தான் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தரலாம். மொத்தத்தில் இந்த படத்தோட பட்ஜெட் இரநூத்தி எண்பது கோடி அப்படிங்கிறாங்க. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரியா வாரியர் அந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா சாங்க்கு வந்து வேறு லெவலில் வைப்பு கொடுத்தாங்க. அதே காஸ்டியூம், அதே ரியாக்ஷன்ஸ். ஸோ டூ கே கிட்ஸுக்கு இவங்க தான் சிம்ரன்னு சொல்கிற மாதிரி அப்படி ஒரு கிளாமரில் கிள்ளி எடுத்தாங்க. பிரியா வாரியருக்கு இந்த படத்தை நடிக்கிறதுக்கு அவங்க கொடுக்கப்பட்ட சம்பளம் எவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வில்லன் arjun தாஸ், arjun தாஸுக்கு இந்த படத்தில் சம்பளம் எண்பது லட்சம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக காமெடி நடிகர்கள் யோகி பாபு மற்றும் ரெடின் கிங்ஸ்லி. யோகி பாபுக்கு இந்த படத்தில் எழுபது லட்சம் சம்பளங்கிறாங்க. கம்மியான நாட்கள் தான், கம்மியான சீன்ஸ் தான், ஆனாலும் கூட எழுபது லட்சம் சம்பளம். ரெடின் கிங்ஸ்லிக்கு பார்த்தீங்கன்னா அதில் பாதி முப்பத்தி அஞ்சு லட்சம் சம்பளம் கொடுத்துருக்கா சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரசன்னா ajith கூட சேர்ந்து நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுருந்தார். அவருக்கு இந்த படத்தில் கொடுக்கப்பட்ட சம்பளம் ஐம்பது லட்சம் அப்படிங்கிறாங்க. இப்போ எல்லாத்த விட நம்ம ஹீரோயின் trisha அவங்களுக்கு இந்த படத்தில் எட்டு கோடி சம்பளம் அப்படிங்கிறாங்க. மியூசிக் டைரக்டர் ஜிவி பிரகாஷ் இவருக்கு இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்கு சம்பளம் ஐந்து கோடி அப்படிங்கிறாங்க. படத்தோட ஆணிவேர் நம்ம aadhick ரவிச்சந்திரன் அவருக்கு இந்த படத்தில் கொடுக்கப்பட்ட சம்பளம் பன்னெண்டு கோடியாம். ஏன்னா மார்க் ஆண்டனி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு, பிளாக் பஸ்டர் நூறு கோடி வசூல். ஸோ இப்போ ajith படம் அப்படின்னால கண்டிப்பாக பன்னெண்டு கோடி அப்படிங்கிறது நூறு சதவீதம் சாத்தியமான ஒரு சம்பளம் தான். எல்லாத்த விட நம்ம ஏகே என்கிற ajithkumar அவர் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி அறுபத்தி ஐந்து கோடியை சம்பளம் வாங்கியிருக்காரு. இப்போ எல்லாருக்கும் என்ன அப்படின்னா ரெண்டு நாட்களில் எண்பது கோடி வசூல். இப்போது அடுத்தடுத்து படம் வந்து ட்ராப் ஆகாமல் வசூல் குவிஞ்சிட்டே இருக்கணும். அப்படி பார்த்தா தான் இரநூத்தி எண்பது கோடி பட்ஜெட்டை வந்து பற்றி ஓரளவு கவர் பண்ண முடியும். அந்த இரநூத்தி எண்பது கோடி பட்ஜெட்டில் ப்ரொடியூசருக்கு அசலாச்சு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஐநூறு கோடி வசூல் அடிக்கணும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்க ஆர்டிஸ்ட் எல்லாம் அவங்க கடமையை செஞ்சுட்டாங்க. ஆனாலும் aadhickகும் ajithும் இந்த படத்தோட ஃபைனல் வசூலை என்ன வந்து கொண்டு நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.